தென்காசி மாவட்டம் முழுவதும் நாளை நாளை மறுநாள் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களை பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தியிருக்கிறார். குற்றாலம் அருவிகள் உட்பட மாவட்டத்தின் இதர பகுதிகளில் உள்ள அருவிகள், அணைக்கட்டு பகுதிகளுக்கு செல்லவும் அங்கு குளிக்கவும் தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜன், ரெட் அலர்ட் காரணமாக தென்காசி மாவட்டத்திற்குள்ள அனைத்து மக்களையும் மாவட்ட ஆட்சியர் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தி இருக்கிறார். மேலும் என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாதன். அதாவது இன்று முதல் இருபது மற்றும் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் தென்காசி மாவட்டத்திற்கு சிறப்பு சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே வந்து ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் பல்வேறு நாட்களாக கோடை வெயில் தாக்கம் இருந்த இருந்த போதிலும் தற்போது கோடை மழையானது தினந்தோறும் மாலை நேரத்தில் பெய்து வருவதால் அணைகள் மற்றும் அருவிகளில் வெள்ளத்திற்கு ஏற்பட்ட அணைகள் நீர்மட்டமும் உயர்ந்து வருகிறது. இதைத் தொடர்ந்து மாவட்டத்தில் மாலை நேரங்களில் கனமழையும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று பழைய குற்றாலம் பகுதியில் கனமழையால் அருவியில் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு சிறுவன் உயிரிழந்த நிலையில் தற்போது அனைத்து அருவி பகுதிகளிலும் முழுமையான போலீஸ் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டு அந்த அருவி பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கும் அருவியை பா பார்ப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெளியூர்களிலிருந்து வந்த சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து ஏமாற்றத்துடன் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். இந்த நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியர் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டுள்ளார். அதாவது அணைக்கட்டு பகுதிக்கு செல்லவும் ஆடு மேய்க ஆடு மாடு மேய்த்தல் மேய்ச்சலுக்கு அது அந்த ஆறு மற்றும் குளம் பகுதியில் போக வேண்டாம் என்றும் ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்துள்ளார். மேலும் இந்த விவசாயம் சார்ந்த பகுதிகளுக்கு கவனமோடு செல்ல வேண்டும் விவசாய பெருமக்கள் என்றும் ஒரு ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்துள்ளார். மேலும் கட்டுப்பாட்டு அறை எண் எண் என்பதையும் வெளியிட்டுள்ளார். பத்து எழுபத்தி ஏழு அல்லது ஜீரோ நாற்பத்தாறு முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது ஜீரோ ஐநூத்தி நாற்பத்தெட்டு என்று என்ற எண்ணில் அவர்கள் வந்து அவசர தேவைக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த கட்டுப்பாட்டு அறையானது இந்த முழு வீச்சில் செயல்பட்டு வரும். அதனால் ஏதேனும் இயற்கை சீற்றங்களில் மக்கள் எதுவும் பாதிப்பில் உள்ளானால் இந்த எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம் என்றும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வந்தாலும் தற்போது மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மழை பெய்து வருவதால் குற்றால அருவிகளில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கானது நீடித்து வருகிறது. இதனால் வந்து சுற்றுலா பயணிகள் அனைத்து அருவி பகுதிக்கும் செல்வதற்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தடையானது வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு அறிவிப்பு தொடர்ந்ததை தொடர்ந்து பின்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படவா வேண்டாமா, தடை தொடருமா என்பது அதுக்கு பின்னர் தான் தெரிய வரும். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் தற்போது இந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கையை மாவட்ட மக்களுக்கு விடுத்துள்ளார். இதனால் மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மேலும் தண்ணீரை வந்து காய்ச்சி குடிக்க வேண்டும். நோய் தொற்று ஏற்கனவே தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து டெங்கு காய்ச்சல் பரவி வருகிறது. இதனால் வந்து மக்கள் நோய்வாய்ப்படக்கூடாது என்பதற்காக கவனமுடன் இருக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் மாலையில் தொடங்கப்பட்ட மழை என்பது மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தற்போது வரை சிறிய மழையால், அந்த சாரல் மழை என்று சொல்லக்கூடிய சிறிய மழையால் வந்து தூவானம் போல் தூவிக்கொண்டே இருக்கிறது. இதனால் வந்து வயது முதிர்வுகள் வந்து நோய்வாய்ப்பட என்பதால் ஆங்காங்கே மருத்துவ முகாமும் அமைக்கப்படுவதற்கு நகராட்சி, பேரூராட்சி போன்ற பகுதிகளுக்கு உத்தரவு விட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது மாவட்டத்தில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது ரொம்ப கடுமையாக்கப்பட்டுள்ளது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜன்.